வணக்கம், நான் உங்கள் தஞ்சை சிவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்க, புகழ்பெற்ற நம்ம தஞ்சை மாநகரில் சிறப்புமிக்க ஒரு ஆலயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம Thanjavur பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள Bhairavar Temple, Bhairavar கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னாக்க, நம்மளுடைய பழைய ஆட்சியர் அலுவலகத்துக்கு பின்புறத்தில் இருக்குது. ஓகேங்களா? இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னாக்க, இது வந்து இயற்கையாக உருவானது. அதாவது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் பாரிஸ் நகரில் ஒரு பிரம்மாண்டமான மியூசியம் உருவாக்குறதுக்காக தஞ்சாவூர்லேருந்து நிறைய சிலைகளை இங்கேருந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து சேகரித்து நம்ம Thanjavur ஆட்சியர் அலுவலகத்துலேருந்து அனுப்பியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய சிலைகளை இங்கே கலெக்ட் பண்ணி கொண்டாந்து வைக்கையில், சென்னைக்கு அனுப்பையில் ஒரு சிலை மட்டும் இங்கே வந்து புதையுண்டுருச்சு. அந்த ஒரு ஒரு வேப்ப மரம், கடைசியாக நாங்கள் இந்த வீடியோவில் ஒரு வேப்ப மரம் காமிப்போம். அந்த வேப்ப மரத்துக்கு கீழே இந்த சிலை வந்து புதையுண்டுடுச்சு. ஸோ பிற்காலத்தில் வந்து அந்த ஆட்சியர் அலுவலகத்தில் அந்த பக்கத்தில் அருகாமையில் ஒரு ஆஃபீஸ் வரையில் அந்த ஆஃபீஸில் உள்ள மேல் அதிகாரி, இது ஒரு சிலை புதைஞ்சிருக்கே, இது என்னான்னு பார்ப்போம் அப்படிங்கிறத பார்த்து இந்த சிலையை வந்து புதுப்பித்து இதுக்கு ஒரு சிறிய ஒரு கோயில் கட்டி வழிபட்டு வராங்க. ஸோ அதுக்கு கும்பாபிஷேகமாக பண்ணி பல மக்கள் வந்து பார்க்குறாங்க. ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போகிறது பைரவருடைய முழு உருவ சிலையை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் காலையிலே வந்ததுனால ஸோ உங்களுக்கு எந்தவித கூட்டமும் இல்லாமல் வழிபடுறோம். இதே நீங்கள் அஷ்டமி அன்னைக்கெல்லாம் வந்தீங்கன்னாக்கா சிறப்பு வழிபாடு நடைபெறும். ஸோ அதையும் நான் உங்கள் வீடியோவில் காமிக்கிறேன், அஷ்டமி அன்னைக்கு கூட்டம் இருக்கிறத. ஸோ அதிக மக்கள் இங்கே வந்து வழிபடுறதுனால இதில் இப்போ நல்லா ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அவங்களுடைய கஷ்டங்களும் துயரங்களும் போக்குறதுனால அதிகப்படியான மக்கள் வந்து வழிபடுறாங்க. தஞ்சாவூரில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு கோயில் Bhairavar கோயிலுங்கிறது பெருமையாக சொல்லிக்கிற வேண்டியதாக இருக்குது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக வாங்க, இந்த கோயிலை பாருங்கள், வழிபடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் ஐயா.
நாங்கள் யூடியூப் சேனல்லேருந்து வரோம்.
சரிங்க.
அதாவது இந்த கோயில் உருவான விதம், இதோடைய வரலாறு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
சரி சரி சரி. நான் Kaala Bhairavar கோயிலில் உழவார பணி செஞ்சிட்ருக்கேன். என் பேர் ராமச்சந்திரன்.
நான் இங்கே வந்து ஒரு 8 வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்கேன். வந்துட்டு போயிட்டு எல்லாம் காலையில் வந்து உழவார பணி பண்ணிகிட்ருக்கேன். இந்த கோயில் உருவானதை பற்றி எனக்கு தெரிஞ்சது வரைக்கும், இந்த கோயில் பிரிட்டிஷ் காலத்தில் எல்லா ஊர்லேயும் இருந்து சிலையெல்லாம் கலெக்ஷன் பண்ணி இங்கே கொண்டு வந்து பழைய கலெக்டர் ஆஃபீஸில் வச்சுருக்காங்க. அப்போது மிஸ் ஆன சிலை மட்டும்தான் இந்த Bhairavar, Kaala Bhairavar.
மற்ற சிலையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
மற்ற சிலையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இவரை மட்டும் இங்கே விட்டுட்டு போயிட்டாங்க. இவர் மண்ணில் புதஞ்சிருக்கிறத பார்த்து இங்கே இருந்தவங்க பார்த்து எடுத்து அதை செஞ்சிட்ருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு ஆள் வந்து சூசை பாண்டியன்ட்டு. சூசை பாண்டியன் இந்த இது தனி வட்டாட்சியர் அலுவலகத்திலேருந்து இருந்த சூசை பாண்டியங்கிறவர் அந்த சிலைக்கு என்னென்ன, அந்த அவருக்கு பைரவருக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்த இடம் இது. ஏன்னா இப்போது கடவுள் புண்ணியத்தில் நல்லா எல்லாருக்கும் அருள் புரிகிறார் அவர்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். எங்கள் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும், எங்களுக்கு கிடைக்கும்.
எல்லாருக்கும் கிடைக்கணும் இது.
ஓகே. இந்த வீடியோவை இந்த உலகுக்கே நான் சமர்ப்பிக்க ரொம்ப நம்ம ஆசைப்படுறேன், ரொம்ப கடமைப்படுறேன்.
சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றி, வணக்கம் சார். Thank you. Okay.
வணக்கம் வணக்கம்.
நம்ம இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வந்திருக்கோம். ஸோ முதல்ல நம்ம வந்து வன்னி மரத்தடி வலஞ்சுழி விநாயகர் அவர் தான் நம்ம பார்க்குறோம். இந்த Kaala Bhairavar கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னால் இந்த வன்னி மரத்தடி வலஞ்சுழி விநாயகரை சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ அந்த வகையில் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஒரு விநாயகரை, பேர் கொண்ட விநாயகரை நம்ம வேறு எங்கேயும் பார்த்ததில்ல, இங்கே இருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த பார்க்குற வேப்ப மரம் தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, இந்த ஒரு மரத்தடி கீழே இந்த சிலை புதையுண்டது கண்டெடுத்தாங்கன்னு. ஸோ இந்த மரத்தை தான் நம்ம காமிச்சிட்ருக்கோம். ஸோ இது பழமையான ஒரு வேப்ப மரம். இந்த மரத்துக்கு கீழே தான் இந்த பைரவருடைய சிலை கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ இந்த இடத்துலேருந்து தான் இந்த பைரவருடைய சிலையை கண்டுபிடிச்சி எடுத்து ஸோ பிரம்மாண்டமான இங்கே ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க. பெரிய அளவில் மக்கள் வந்து போகிறதுனால இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க பூஜைகள். அஷ்டமி பூஜை இன்றைக்கி தான் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இன்னும் நேரமாக ஆக கூட்டங்கள் அதிகமாக வரும், பூஜைகளும் நடக்க ஆரம்பிக்குது. ஸோ இதை பார்த்துட்டே இருங்க. நமக்கு நேரமானதுனால நம்ம உங்கள்கிட்ட விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். Thank you.
ஓம் ஓம் வஸ்திரார்த்தம் ஆபரணார்த்தம் அலங்கரணார்த்தம் யஜ்ஞோபிதார்த்தம் அட்சதான் சமர்ப்பயாமி. போட்டணும். அட்சதான் சமர்ப்பயாமி. நமः ஓம் காம் தர்மாய நமः. ஓம் தர்மாய நமः. ஓம் காம் ஞானாய நமः. ஓம் காம் வைராக்கியாய நமः. ஓம் காம் பத்மாய நமः. ஓம் காம் பத்மசோபி ரட்சகோ அநாதிதைக நாயகோ விநாசி தேவதைத்யகம் நதாசுபாசுநாசகோ நமாமி தோ விநாயகோ நதேந்திராதிபீகரம் நவோதிகாந்திரபாஸ்வரம். நம.